அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்று தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்றால் ஸ்ரீ காலபைரவர் மிகவும் வந்ததாகும். பொதுவாக என்ன பண்ணாங்க, இது வரும் கோயிலுக்கு காலபைரவர் கோயிலுக்கு போகிறாங்க, சொர்ணாச கோயிலுக்கு போகிறாங்க, பூசணிக்காயில் விளக்கு போடுறாங்க, எலுமிச்சை விளக்கு போடுறாங்க, தேங்காயில் விளக்கு போடுறாங்க. எதுக்காக போகிறீங்க, ஏன் போகிறேன்னு கேட்டால் தெரியாது. கவனிங்க, ஸ்ரீ காலபைரவர் என்னுடைய அம்சம் என்ன அப்படின்னா, மனிதர்கள் அனைவரும் கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரியம், சகல அஷ்ட கர்மக்கட்டு, துரித தாக்குதல், சகல சமணம், பஞ்சபட்சி பிரயோகம், தெய்வங்கள் வராமல் தடுக்கும் பொருட்கள், எலுமிச்சை மந்திரிச்சு போடுறது, தீட்டு துணி சொல்வது, முள்ளமுடி சொல்வது, அடுத்தது தகடு மந்தி மந்திரிச்சு போடுறது, அடுத்தது பெயர் விஷயம், நட்சத்திர விஷயம், குலதெய்வ விஷயம், பாதமன விஷயம், தலைமுடி விஷயம், இது மாதிரி அனைத்து தீய சக்திகளை அழுக்கி தடுப்பார், அழிப்பார். இப்போது ஞானிகள் கடைபிடித்த என் குருவோட குரு மூவாயிரம் ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் குரு ஆதிநாத மகரிஷி அவர்கள் கற்றுக் கொடுத்து அதை நான் உபதேசம் பெற்று ஸ்ரீ காலபை மந்திரம் ஆதிநாத வாசிய பயிற்சியில் தெய்வ கற்றுத்தரக்கூடிய ஸ்ரீ காலமந்திரம். இந்த மந்திரத்தை நாம் சொல்லி சொல்ல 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 என்ன நடக்குன்னா, எட்டு அடி வரை எந்த தீய சக்திகள் தீய எண்ணலைகள் வராமல் தடுக்கும், இன்க்ளூடிங் யமன் வருவது தடுக்கும். அப்பேற்பட்ட மந்திரம் தான் ஸ்ரீ காலபைரவர் மந்திரம். அப்போ நம்ம வரக்கூடிய தீய சக்திகளை நம்ம தாக்குறதுக்காக கோயில் கொண்டு நீங்கள் பால் கொடுக்குறீங்க, நீ பூசை வைக்கிறீங்க, வீட்டுக்கு என்ன பண்ண முடியும்? அதனால் ஸ்ரீ காலபைரவர் உபதேசம் பெற்றீங்கனால் அந்த உபதே அந்த காலபைரவர் மந்திரம் உங்களை எட்டு அடி வரை எந்த உலகத்தில் எந்த மாந்திரியம், தீய சக்திகள், தீய எண்ணாலை தாக்காமல் உங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக இருக்கும். இந்த உலகத்தில் கரு குருசித்தை மையத்தில் மட்டுமே ஸ்ரீ காலபைரவர் மந்திரம் உபதேசம் செய்யப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக, சகல சௌபாக்கியம் பெறுக. ஒரு காலபைரவர் மந்திரத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க. அதாவது சென்னையில் கிளாஸ் எடுக்கும்போது அந்த காலத்தில் மந்திரத்தை காதில் சொல்லுவாங்க. என் குருநாதர் சொன்னார், எழுதி கொடுத்துருந்தார். மக்கள் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் டைப் பண்ணி கொடுத்துருந்தேன். அதை அவர் தெரியாமல் கீழே போட்டார். அதை ஒருத்தர் மிதிச்சுட்டு போயிட்டான். ஸ்ரீ காலபைரவன் குருட்டு போய் நான் வெள்ள எம்மன் வரு இந்த மந்திரம் சொன்னால் எமன் வருவை தடுக்கும், தீய சக்தி தடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரத்தை நீ உன் பையன்கிட்ட உன் சிஷியன் சொல்லி கொடுத்து நோட்டீஸ் அடித்து ரோட்டில் ஓடி மிதிச்சுட்டு போகிறான்ப்பா அப்படின்னாரு. அப்புறம் குருநாதர் சொன்னார், நோட்டீஸ் கொடுத்தியா, நோட்டீஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வாயில் சொல்லி எழுதி கொடுப்பா அப்படின்னாரு. சரிங்க அப்படின்ட்டேன். மலேசியாவில் கிளாஸ் எடுக்கும் பொழுது எட்டாவது பயிற்சி ஸ்ரீ காலபைரவர் மந்திரம் உபதேசம் போடாமல் டைப் பண்ணாமல் மந்திரம் போட்டிருந்தாங்க. கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கு மலேசிய கிளாஸ் குருநார் ஃபோன் பண்ணார், என்னப்பா காலபைரவன் தேடி வந்துட்டார், ஸ்ரீ காலர் போடாமல் கால் மட்டையாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறது. அப்போ தான் பார்த்தேன் ஸ்ரீ போடாமல் டைப் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன், கவனிக்கல நான். அப்போ காலபைரவர் ஸ்ரீ காலபைரவனோடு இருக்கிறார், அவருக்கு மரியாதை ஸ்ரீ காலபைரவர். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததிகளையும் உங்கள் வீட்டையும் உங்கள் தொழிலையும் தாக்க வரும் தாக்கிக் கொண்டிருக்கும் உலகில் அனைத்து உலக தீய சக்திகளையும் தீய எண்ணலையும் வரம் தடுக்கக்கூடியவர் ஸ்ரீ காலபைரவர் ஆவார். அந்த மந்திரத்தை நாம் மனம் அடங்கு செய்து உள்ளே சொல்ல சொல்ல அந்த மந்திர சக்தி எட்டு கிலோமீட்டர், ஃபஸ்ட்டு எட்டு அடி அப்படியே போய் எட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக இருக்கும். இன்று இரவு அஷ்டமி இரவு கருத்த கணவனை இச்சாபத்தி இருக்க வேண்டும் என்று கருத்து கருத்தறியும் குலத்தை குழந்தை பஞ்சமா பாதவனாக ஈவி இறக்கமற்றவனாக கொலை செய்ய தயங்க மாட்டான். இந்த தேய்பிறை அஷ்டமி என்று இரவு சாப்பிடம் மிகவும் நல்லது. மேலும் கருக்குரு சித்து மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.